வந்த வந்த எல்லா நபிமார்களும் சொன்ன வார்த்தை தான் என்ன அல்ஹம்து இல்லா ஆதம் அலிஹி சலாம் படைக்கப்பட்டு முதலாவது அவர் சொன்ன வார்த்தை என்ன அல்ஹம்து இல்லா முசன்னப் அப்துல் வருது அந்த ரிவாயத்துக்கு திருமிதி பைஹகி இபுல் ஹிப்பான் போன்ற கித்தாபுகள்ல சவாகிதுகள் வருது நாட்கள் எல்லாம் சிறந்த நாள் ஜுமாவுடைய நாள் அந்த ஜுமாவுடைய நாள்ல தான் அல்லாஹ் ஆதம் அலிஹி சலாத்தை படைத்தான்

துண்ணியத்தோடு ஒரு மனிதன் அல்லாத புகழ்வது இன்றைக்கு உருவாகினதல்ல ஆதமலை இஸ்லாத்துடைய காலத்திலிருந்து ஆதமலை இஸ்லாம் உலகத்துல படைக்கப்பட்டு முதலாவது அவருடைய வாய் திறந்து பேசின வார்த்தை அல்ஹந்து பேசான வார்த்தை இல்ல அதாவது அலைகிஸ்லாம் கப்பல் கட்டினவர் தரையில பாத்து சொன்னான் மடையர் மடையர் தரையில கப்பல் கற்றார் யாரும் மடை என்று அல்லா காட்டினான் பின்னால மடையர் மூளை இல்லாதவர் கரையில கப்பல் கற்றார் தண்ணி இல்லாத இடத்துல கப்பல் கற்றார்

فَإِذَا اسْتَوَيْتَ أَنْتَ وَمَنْ مَعَكَ عَلَى الْفُلْكِ கப்பலை நீங்கள் ஏறி உட்கார்ந்து விட்டால் நீங்கள் சொல்ல வேண்டிய முதலாவது வார்த்தை فَقُلِ الْحَمْدُ لِلَّهِ வெள்ளப் பிரளயத்தில் நூஹ் சொன்ன முதலாவது வார்த்தை என்ன الحمد لله இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முதன் முதலாக வயசு போய் புள்ளப்பாக்கியம் கிடைத்தவர் எத்தனை வயசு முஃபஸ்ஸிரீன்கள் சொல்றாங்க 86 வயசு அதிகமான கருத்து எண்பத்தி ஆறு வயசுல தான் இப்ராஹிம் அலிகிசலாத்துக்கு முதலாவது யார் இஸ்மாயில் அலிகிசலாம் கிடைச்சது புள்ள பாக்கியம் கிடைச்சதோட இப்ராஹிம் அலைகிசலாம் சொன்ன வார்த்தை தெரியுமா அல்ஹந்து அல்லதி வஹதலி அலல் கிபர் இஸ்மாயில வைசா அதே போலதான் அதுல தாவூதலிகிஸ் சலாம் உலகத்துல சின்ன வயசுல முதன் முதலாக ஆட்சியும் நபித்துவமும் கொடுக்கப்பட்டவர்

இந்த காலத்துல பெராரி வாங்குற மாதிரி நூறு குதிரை முதல்ல இருக்கா ஸ்ரீலங்கால நூறு குதிரை இருக்க தெரியா நூறலியால எல்லாம் காட்டுவாங்க அந்த போனிய சில நேரம் குதிரை காட்டுவாங்க குதிரை ஒரிஜினல் குதிரை கிட்டத்தட்ட இருபது முப்பது லட்சம் கோடிக்கணக்கான நாற்பது நாலு கோடி அஞ்சு கோடி கனடா பகுதிகளில் எல்லாம் உங்களுக்கு தெரியும் கோடிக்கணக்கான ரூபாய் பெருமதியான குதிரை இருக்கு அப்படியான பெருமதியான நூறு குதிரையை அல்லாத பாதையில கொடுத்த நன்மை யாருக்காவது வேணுமா ஒன்றும் செய்ய தேவையில்ல இருந்த இடத்துல உட்கார்ந்து நூறு தரம் அல் ஹந்து சொன்னா நூறு குதிரையை அல்லாத பாதையில ரெடியா கொடுத்த நன்மை கிடைக்கும் நசாயில ஒரு ஹதீஸ் எவ்வளவு பெருமதியான வார்த்தை சொல்லுவோமா இன்ஷா அல்லா ஒவ்வொரு முறையும் இவ்வளவு நாளும் இந்த சிறப்புகள் எல்லாம் தெரியாம இருந்தோம் இதுக்கு பின்னால இன்ஷா அல்லாஹ் சிறப்புகளை விளங்கியாமல் செய்யும் அடுத்த வார்த்தை தான் ரப்பில் ஆலமீன்

உலகத்துல என்னெல்லாம் இருக்குதோ அதுக்கு பேர் ஆலம் அல்லா சொல்றான் குர்வான் அல்லாஹு எல்லாத்துக்கும் ரபு வந்தான் அல்லாஹ் சொல்றான் அல்லா அலம் أكيد تاري لك ربنا قل أعوذ برب الناس من يدري لك تربدان قل أعوذ برب الفلك تارني ربك رب وندان ولله الحمد رب السماوات اله ونبتكر رب وندان رب السماوات والأرض بومك يصدق <applause> قارنا وندان رب السماوات والأرض وما بينهما وانتكم تقوم بومك إن من اللامر ترو تكم رب وندان لا إله إلا هو عليك توكلت وهو رب العرش العظيم أرسل لي رب وندان إنما أمرت أن أعبد رب هذه البلدة

பயம் எது ஆக்கள் எதிர்பாக்குறா சும்மா நெருப்பு மாதிரி பயம் நீக்கும் நரகத்தை பத்தி கேட்கணும் சிலவங்க சுவர் ரசத் பள்ளிக்கு போன அந்த நிம்பர்ல ஏறினா இறக்கிற எல்லாம் அழுகணுமா நான் சொன்னா பாலிமெண்ட்ல மாறி கொச்சிக்கா தண்ணி கொஞ்சம் தாங்க ஊத்தி விடுறோம் எல்லாரு அளவுக்கு வேற என்ன செய்யறா ஆக்கள் எதிர்பார்ப்ப எக்ஸ்பெக்டேஷன் இவர் ஏறினா அழுவணும் எல்லாரு ஆக பெரிய அழுவுறதுக்குரிய சாதனம் குரான் குர்வானும் அழுகையும் அல்லா ஒன்றாடக்கி இருக்கிறேன் குரானை ஓவங்க மாற்றம் வரும் செல்லல்லா குறைவ செல்லமா கொலை செய்ய வந்த உணர்தையல்லாவன் கழுத்து விட்டு வந்தவர்

ஒரு மாற்றம் தொழுகிறார் பாவத்தையும் செய்யறார் தொழுகிறார் வட்டி தொழுகையில ஓதுற குறைவாண்ட விளக்கம் தெரியாது பாஸ்போர்ட்டும் இல்ல ஒன்றும் இல்ல ஏர்போர்ட்டும் இல்ல பிளைட்டும் இல்ல விசாவும் இல்ல கனடாக்கும் போறார் ஆஸ்திரேலியாக்கும் போறார் கடைக்கும் போறார் இங்க அளவுக்கு கடன்காரம் வந்துட்டாரோ

அல்லாத கலாம் ஒரு ஃப்ரீயா கிடைக்குது ஒரு காலடியில தேடி வந்திருக்குது எத்தனையோ பள்ளியில கொடுமுறை முயற்சி செஞ்சாங்க ஆனா கடைசியா மினன் பள்ளி முடிவாயிருக்கு ஆனா இந்த பள்ளி அல்லாஹு தாலா முடிவு செஞ்சிருக்கிறான் பெரிய பாக்கியம் வாலிபர்கள் கொழும்ப பொறுத்த வரைக்கும் இந்த கவுடு போல எத்தனை வாலிபன் கொழுவே இல்லாம இருக்கிறான் புதுக்கடை வந்திருக்கிறீங்க மாளிகாவத்தை வந்திருக்கிறீங்க அங்கால மாதம் பிட்டி வந்திருக்கிறீங்க எல்லாம் வந்திருக்கிறீங்க மருதான வந்திருக்கிறீங்க எல்லாம் ஆயிரத்துல ஒன்று வந்திருக்கு ஆனா அசலா பார்க்க போனா பள்ளிவாசல் இடமிருக்கப்பட முழு கொழும்புலையும் நடக்கணும் தப்சியுடைய முழு உம்மத்தையும் குறான்ட உம்மத்தாக மாத்தோம் ஆக பெரிய முயற்சி குரவான் விளங்க விலங்க அல்லாட பயம் வரும் அரத்தோட்டு தூரமாகுவார் இந்தமா குரான் இன்பம் ஆவார் ஒரு கிளாஸ் மிஸ் ஆனாலும் கவலையா ஏன் குரவானில் ஒரு பகுதி மிஸ் ஆயிட்டு ஆக பெரிய பாக்கியம் இப்படி என்ற சமூகத்தை உருவாக்கணும் மாத்தணும் நாங்களும் மாறணும் இந்த தொழுகையெல்லாம் உள்ளச்சம் உள்ள தொழுகையா மாறணும் அல்லாட பொருத்தம் கிடைக்கணும் இந்த நோக்கத்தில தான் பெரிய முயற்சியோட இத ஆரம்பிச்சு வச்சவங்களுக்கு இதுக்காக கஷ்டப்பட்டவங்களெல்லாம் கபவுல் செய்யணும் இந்த அமர்வு அமர்வு இன்ஷா அல்லாஹ் பூர்த்தியாக இந்த பள்ளிவாசல்ல முழு குருவானும் இன்ஷா அல்லாஹ் படித்து கொடுத்து பறக்கணும் நிச்சயமா இன்ஷா அல்லாஹ் அடுத்த முறை வரப்போக்கல இன்ஷா அல்லாஹ் ஒரு குருப்ப கூட்டிடுவாங்க குருவான விளங்கினாவன் மாறுவான் பார்த்த தூரம் தூரமாகுவான் ஆகையால இன்ஷா அல்லாஹ் நேரம் போய்த்துட்டு குருவானுக்கு தான் அல்லாஹு நம்ம இந்த அமர்வை கபூல் செய்யணும் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து இதை பூர்த்தியாக படிச்சு முடிக்கிறதுக்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தோஃபிக் செய்வானாக நம்முடைய இந்த அமர்வை கபூல் செய்வானாக ஆமீன் ஆமீன் யாரபுல்லாலமின் வாஹ்ரதா வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்